வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூலை 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் உங்களின் ராசியிலான முதல் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டில் ராகு, மூன்றாம் வீட்டில் செவ்வாய், நான்காம் வீட்டில் குரு, ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சூரியன், ஆறாம் வீட்டில் புதன், எட்டாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்க உங்களின் ஜூலை மாத ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டமான வாழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையும் முன்னேற்றம் அடையிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் நீங்கள் கட்டாயமாக எடுப்பீங்க. அதே போல் உங்களுடைய மூன்றாம் வீடான அந்த மேஷ வீட்டில், இந்த மேஷ ராசியில் அந்த சொந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தினால் உங்களுடைய சகோதரர்களுடன் பாசம், அதே போல் அவர்களுடைய உதவி உங்களுக்கு வந்து சேரும். அவங்க தலையீட்டினால உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் ஏற்பட போகிறது இந்த ஜூலை மாதத்தில். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் நான்காம் வீட்டில் காணப்படும் இந்த நேரத்தினால தாய் வழி மூலம் வரும் உதவிகள் உங்களுக்கு பெரிய அளவிலான நன்மைகளை செய்யப்போகிறது. உங்களுடைய உறவினர்களுடைய பலத்தினால நீங்கள் ஒரு பெரிய புகழ் அல்லது உச்சத்தை தொடும் காலமாக இது அமையப்போகிறது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் கடவுள் பக்தி கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஊருக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பை இந்த நேரம் அமைச்சு கொடுப்பாரு சுக்கிர பகவான். கண்டிப்பாக அப்படி ஒரு எண்ணம் தோன்றிடுச்சுன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு அர்ச்சனையோ இல்லை அபிஷேகமோ உங்களுடைய குடும்ப வழக்கப்படி செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல நிலைமையை உங்களுக்கு கொடுக்கும். புத பகவான் இப்பொழுது உங்களுடைய வீட்டிலிருந்து ஆறாம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சற்று உங்களுடைய பிள்ளைகளோட உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்க. இந்த நேரத்தில் நோய் வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால எதிர்ப்பு சக்திகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ திட்டத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒரு சில பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் கிட்ட இருந்து உதவி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டமானது அப்படி நடக்காமல் உங்கள் மன நிம்மதி குலையும்படியான ஒரு நேரத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் எந்த ஒரு உதவிக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் உங்களுடைய சொந்த முயற்சியினால் முக்கியமான ஒரு விஷயங்களையும் முடிவுகளையும் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் காணப்படும் இந்த நேரமானது கல்வியில் ஒரு சில மாணவர்களுக்கு தடை வரும். அதனால் நீங்கள் அதை கண்டு துவண்டு விடாமல் உங்களுடைய படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி விடாமுயற்சியோடு நீங்கள் வரும் பரீட்சைகளை, தேர்வுகளை எதிர்கொண்டீங்கன்னா நல்ல வெற்றியை பார்க்கலாம். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு கலப்படமான மாதமாக இருக்குது. உறவினர்களால் நல்ல விஷயம் வந்து சேரும். ஆனால் உங்களுடைய குழந்தைகளால் ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.